வண்ணமில்லா வண்டு. இந்தக் கதை வித்தியாசமான ஒரு சிறிய வண்டின் பெரிய பயணம் பற்றியது. ஒரு நாள் ஒரு பசுமை நிறைந்த அழகிய காட்டில் மணமகிழும் மலர்கள் துள்ளித் துளிர்த்து காட்சியளித்தன. தேன் தேடும் தேனீகளும் வண்ணங்களை அலங்கரித்த வண்டுகளும் பறந்து கொண்டிருந்தன. அந்தக் காட்டில் ஒரு புதிய வண்டு ஒன்று பிறந்தது. அவளது பெயர் வண்ணமில்லா வண்டு. ஏனென்றால் அவளது உடலில் சிவப்பு, மஞ்சள், நீலம் போன்ற வண்ணங்கள் எதுவும் இல்லை. அவளது தோற்றம் முழுக்க சாம்பல் நிறம். ஒளியற்ற அமைதியும் மங்கிய மென்மையும் அதில் இழைந்திருந்தன. வண்ணமில்லா வண்டு பிறந்தவுடன் மற்ற வண்டுகள் அவளைப் பார்த்து சிரித்தன. ஓஹோ, வண்ணமில்லா வண்டா? இவளைக் கண்டதும் பூக்களுக்கே மலர விருப்பமில்லாமல் போய்விடும் போல இருக்கே என்றனர். அவள் அமைதியாக இருந்தாள். அவளுக்கு பேசத் தெரியாது. ஆனால் அவளுக்குள் ஒரு வியப்பான தன்மை இருந்தது, அதாவது மிகவும் கூர்மையான வாசனை உணர்திறன். ஒரு நாள் காட்டில் மாற்றம் காணப்பட்டது. மலர்கள் மலரவில்லை. வாசனை காணாமற் போனது. மலர்கள் மெதுவாக வாடத் தொடங்கின. தேனீகளும் வண்டுகளும் பதற்றத்துடன் அலைந்தன. மலர்கள் எங்கே? வாசனை ஏன் இல்லை? பூக்களும் இல்லை, தேனும் இல்லை. எல்லோரும் குழப்பத்தில் விழுந்தனர். அந்த நேரத்தில் வண்ணமில்லா வண்டு நிலத்தில் அமைதியாக இருந்தவாறே தூரத்தில் இருந்த ஒரு மலரின் வாசனையை உணர்ந்தாள். அவள் மெதுவாக பறந்து சென்று அந்த மலரைக் கண்டாள். மற்ற வண்டுகள் ஆச்சரியத்தில் அவளைப் பார்த்தன. வண்ணமில்லா வண்டு தெளிவாகச் சொன்னாள். வழியை நான் காட்டுகிறேன், என்னை பின்தொடருங்கள் என்று. அவள் பறந்து சென்றபோது மற்ற வண்டுகளும் அவளது பின்னால் பறந்தன. வண்ணமில்லா வண்டு ஒரு மலரிலிருந்து இன்னொரு மலருக்குச் செல்லத் தொடங்கினாள். அவள் பறந்த பாதையில் பூக்கள் மெதுவாக மலரத் தொடங்கின. முழு காட்டிலும் எழுபதுக்கும் மேற்பட்ட மலர்கள் மீண்டும் மலர்ந்தன. மணமழை வீசியது போல தேனீகளும் வண்டுகளும் மகிழ்ச்சியுடன் பறந்தன. வண்ணமில்லா வண்டு இப்போது அந்தக் காட்டின் நம்பிக்கையான வழிகாட்டியாக மாறியிருந்தாள். அதற்குப் பிறகு அனைத்து வண்டுகளும் வந்து வண்ணமில்லா வண்டுவைச் சுற்றி நின்று மனமார நன்றி கூறின. அவளது தோற்றத்தை முன்னர் கேலி செய்தவையெல்லாம் இப்போது அதையே பெருமையாகக் கருதின. தன்னம்பிக்கையும் தனித்துவமும் ஒருநாள் அனைவருக்கும் பயனளிக்கும் என்பதற்கான ஒரு அழகான எடுத்துக்காட்டாக வண்ணமில்லா வண்டு மாறினாள். இக்கதையின் நெறி, ஒவ்வொருவரிடமும் ஒரு வித்தியாசம் இருக்கலாம். அந்த வித்தியாசம் பிறரால் உடனே புரிந்து கொள்ளப்படாமல் போகலாம். ஆனால் சரியான நேரத்தில் அதுவே ஒரு பெரிய பயனாக மாறும். உங்கள் வித்தியாசம் ஒருநாள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறும்.